வணக்கம் Madurai to Africa channel. வெள்ளை யானை வந்து Siva ஐ பூஜித்த ஊர், தெப்பக்குளம் தோண்டும் போது pillaiyar கிடச்ச ஊர், சித்தர்கள் பாடிய ஊர். எல்லைக்கு ஒரு தெய்வமாக காளி ஒரு எல்லையில், Murugan ஒரு எல்லையில், திருமால் ஒரு எல்லையில், Siva ஒரு எல்லையில் இருந்து காக்கிற ஊர் எந்த ஊர்யா? உலகத்திலேயே நம்ம ஊர் தான், madurai தான்யா. ஆட்சி செய்ய இடம் இல்லாமல் Siva ஐ இங்கே வந்து ஆட்சி செஞ்சார். அதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சவ எங்கள் அம்மா கன்னி தெய்வம் Meenakshi ஆட்சி செய்த ஊர். அவள் ஆயிரம் பிள்ளை பெற்றாலும் அவள் இன்னமும் கன்னியாக இருக்கிறா எங்கள் ஊரில். அவளுக்கு திருக்கல்யாணம் நடக்குது, வந்து விருந்தில் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு மணமக்களோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா நன்மையும் கிடைக்கணும்னு இந்த சித்திரை திருவிழாவுக்கு வாங்க வாங்கன்னு அழைக்கிறோம். madurai மக்களுக்கு எல்லாருக்கும் வாங்க. எல்லாரும் madurai யில் வந்து சி Siva ஐ வந்து நடந்த ஊரில் நம்மளும் நடந்து madurai மண்ணை சுவாசித்து எல்லாரும் நல்லது கிடைக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். தென்னாடுடைய Siva ஐ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Meenakshi திருவருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும், எல்லாரும் வாங்க. திருப்பரங்குன்றத்துலேருந்து Murugan ஐ கிளம்பி வந்து அம்மாவோட கல்யாணத்தை பார்க்க வர்றார்.